வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் பாடம் போடுறது அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எங்கள் ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு கடிச்சிருச்சுன்னா இல்லை சுக்கா சுளுக்கிருச்சுன்னா அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா பாடம் போடுவாங்க. ஸோ பாடம் போடுச்சுன்னா அந்த விஷம் இறங்கிரும். அந்த சுளுக்கு பாடம்லாம் போட்டோம்னா அந்த கால் வீங்கி இருந்தாலும் சுளுக்கி இருந்தால் கூட நல்லா போயிடும். அது மாதிரி தான் என்னாச்சுன்னா எங்கள் ஆயாவுக்கு வந்து ரெண்டு மூணு நாளாக வந்து கால் வந்து லெஃப்ட் ஹேண்ட் வந்து ரொம்ப வீங்கி இருந்தது.
அங்கே போகிறதா
சரி பாடம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலேருந்து கார் வாய்க்கால் போயிருந்தோம். ஸோ பாடம் போடுறதுக்கு போயிருந்தோம். ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா வயல்வெளி. ஸோ சினாரியோலாம் வேறு லெவலில் இருந்ததுங்க. பையனுக்கு ரொம்ப குஷியாக போச்சு. வாய்க்காலில் இறங்கி விளையா விளையாண்டுட்டு இருந்தான் தண்ணி போகிறதுலாம். ஸோ கிணறு அங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கருப்பணன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம செட்டு வந்து பயங்கரமாக இருந்தது. கிராமத்து வாழ்க்கை அது மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பாடம் போடவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா எதனால் சுளுக்கின்னு தெரியல, அது பாடம் படிச்சிருப்பாங்க. எது மாதிரி என்ன சொன்னால் அது வந்து அந்த நல்லா போகும் அப்படிங்கிற மாதிரி பாடம் படிச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து வேப்பந்தழை வந்து ஒட்டு உடச்சிட்டு போகணும். வேப்பந்தழை உடச்சிட்டு போயிட்டு அவங்க வந்து பாடம் சொல்லிவிட்டு அந்த ப போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மூணு வேளை போட சொல்லுவாங்க. மூணு வேளை போட்டால் வந்து கால் வைக்க வாங்கிருன்னு சொல்லுவாங்க. இது சின்ன சின்ன பிரச்சனைக்கு ஓகேங்க. ரொம்ப பெரிய பிரச்சனைனா ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணுங்க. ஏன்னா எங்கள் ஆயாவுக்கு பாடம் போட்டு அது சரியாகல. அதனால் என்ன பண்ணோன்னா எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் பண்ணிட்டோம். ஸோ அது வந்து இப்போது இப்போ போயிட்டு தான் இருக்குது. என்ன எதனால் வந்து கால் வீங்கிச்சு அப்படிங்கிறது இன்னும் ரிப்போர்ட் வரல. ஸோ ப்ளட் டெஸ்ட்டில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ மண்டே வந்து என்னங்கிறத சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சண்டேங்காட்டி நமக்கு ஹாஸ்பிட்டலில் டாக்டரில் இருக்க மாட்டாங்க. நாங்கள் சாட்டர்டே நைட்டு தான் கொண்டு போய் ஆயாவை அட்மிட் பண்ணோம். ஸோ அதனால் வந்து சண்டே லீவுங்க. மண்டே வந்து டாக்டர் என்னங்க சொல்கிறாங்க சொல்கிறோம் அப்படின்ட்டு விட்டுட்டாங்க. அதனால் பாட்டி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறாங்க. ஸோ அதனால் இது மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருந்துச்சா அதாவது அப்படின்னா பாடமெல்லாம் போட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு வீட்டிலையே வந்து வீட்டு முறையிலே வைத்தியம் பண்ணிக்குவீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ யாரெல்லாம் வந்து டவுன் சைடு விட்டுட்டு அதை மாற்றி சொல்லிட்டேன், கிராமத்துலேருந்து டவுன் சைடு போயிட்டீங்க, மறுபடியும் கிராம வாழ்க்கைக்குள்ளே வரணும். ஏன்னா கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஆடு மாடு மேய்க்கணும்னு பார்த்திங்கன்னா டெய்லியுமே வெளியே எங்கேயும் போக முடியாது. டெய்லி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆடு மாடு பார்த்துட்டு தான் ஆகணும், பால் கறக்கணும். ஆனால் இதை நம்ம வே மாதம் வேலைக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் போட்டுக்கலாம். இந்த ஒரு ரீசன்னாலேயே கிராமத்து வாழ்க்கையில் இந்த ஆடு மாடு வச்சுக்கிறது கோழி வச்சுக்கிறதுனா யாருக்கு வந்து வரக்கு வந்து பிரியமில்லாத காரணம் இது ஒன்று தாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா கிணறு எப்படி இருக்குது பாருங்க, வேறு லெவலில் இருக்குதுல்ல, மீன்லாம் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஸோ இது மாதிரி சண்டே அன்னைக்கு நம்ம உரம்புற பசங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து குளிச்சுட்டு ஒரு கறி வறுத்து சாப்பிட்டா எப்படி இருக்குங்க. ஒர்த்தான பிளேஸுங்க. தண்ணி சும்மா கண்ணாடியாட்டம் இருந்துங்க. மீன் பெரிய பெரிய மீனுங்க. தூண்டில் போட்டால் கூட சண்டேக்கு ஆக மாட்டுக்கு பாருங்க எவ்வளோ பெரிய மீன். ஸோ இது மாதிரி ஒரு இயற்கை நிறைந்த சுற்றுச்சூழல் வாழணும்னு வச்சுங்க, ஜாலியாக இருக்குது. ஏன்னா நம்ம இப்படி தான் சின்ன சின்ன பொருள்கள்லாம் வாங்கணுங்கிறதே இல்லை. வீடை சுற்றி அப்படியே நம்ம இலை இலை இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். கருவேப்பிலைகளை ஒவ்வொன்றுக்கும் நம்ம காசு போடணுங்கிறது இல்லைங்க.
எங்கே திரும்பி பாரு.
ஓகே மக்கள், அடுத்த வீடியோ சந்திப்போம். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க.
சிக்கில.
டாடா பை மக்களே.